வணக்கம், welcome to Positive Geopolitics. நான் உங்கள் மணியன் கோபி. ஸோ இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு trade deal, the mother of all deals அப்படின்னு சொல்லப்படுற இந்தியாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் ஒரு ட்ரேட் டீல் சைன் ஆயிருக்கு. இது வந்து வரலாறுலேயே எந்த நாடு கூடயும் எந்த ரெண்டு நாடுகளும் இப்படி ஒரு ட்ரேட் டீல் சைன் பண்ணதே இல்லைங்கிறாங்க. அதாவது ஏன் இதை மதர் ஆஃப் ட்ரேட் டீல்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இது எவ்வளோ பெருசு, இதில் என்னெல்லாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. இது 2007 வந்து இந்த ட்ரேட் டீலோட நெகோஷியேஷன் ஆரம்பிச்சுங்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ வருஷம், 19 வருஷம் ஆச்சு. அப்போது அவ்வளோ பெருசாக இருந்தது. எப்படி வந்து இது ஃபைனலைஸ் ஆச்சு, இதில் என்ன சிக்கல் இருந்துச்சு, எதனால் வந்து இவ்வளோ டிலே ஆச்சு, இதனால் வந்து மற்ற ஜியோ பொலிட்டிக்கல் என்ன சேஞ்சஸ் இருக்க போகுது, இப்போ அமெரிக்கா கூட நம்மளுக்கு பெரிய சண்டை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும், டேரிஃப் வார், அது எப்படி இது இம்பாக்ட் பண்ண போகுது, இந்தியன்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் எப்படி ஒரு சேஞ்ச் இருக்க போகுது, எந்தெந்த பொருட்களில் என்னென்ன மாதிரி மாறுது, நம்ம எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம், நம்மளுடைய விசா இந்த மாதிரி இஷ்யூஸில் என்ன இருக்குது. ஏன்னா 27 நாடுகள் சேர்ந்தது வந்து European Union. அப்போ கிட்டத்தட்ட மொத்த யூரோப். அப்போது இதில் வேறு என்னெல்லாம் வந்து இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு சில பெரிய பெரிய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. அதாவது யூரோப்பியன் யூனியனுடைய கவுன்சில் அண்ட் கமிஷன் அவங்களோட பிரசிடென்ட்ஸ் 2 பேர் இந்தியாவில் வந்து இருந்து பலதரப்பட்ட கமிஷனர்ஸ் வந்து இது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ்ஸு. அவங்க எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி மோடிஜி கூட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்துச்சு. அதில் வீடியோ கிளிப்பிங்ஸ் நான் நிறையா ப்ளே பண்ணுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஃபுல்லாக பார்த்துருங்க. சரி, முதல்ல வந்து இது ஏன் மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ்ன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பெரிய நாடுகள், அது எவ்வளோ பெருசுன்னு கேட்டிங்கன்னா 2 பில்லியன் பீப்புள், 200 கோடி மக்கள் இன்வால்வ் ஆக போகிறாங்க இந்த டீல் மூலமாக. இம்பேக்ட் ஆக போகிற மக்கள் 200 கோடி பேர். உலகத்தோட ஜிடிபியில் 25% ஆஃப் the GDP அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா குளோபல் ட்ரேட் வால்யூமில் 30% of the global trade volume. அப்போ இது மட்டுமா பெரிய சைஸ்னால தான் வந்து இது மதர் ஆஃப் ஆல் டீல்ஸாக கேட்குறீங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னு சொன்னால் இது மதர் ஆஃப் ஆல் டீல்ஸோட இன்னொரு முக்கியமான காரணம், இதை எதெல்லாம் டீல் பண்ணுறாங்கன்னு நான் வாசிக்கிறேன். Goods, export and imports of goods, services, investment, standards and regulations. ஏன்னா இப்போ என்ன இருக்குன்னு சொன்னால், இப்போ ஒரு பொருள் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம் இறக்குமதி பண்ணுறோம்னு சொன்னால் அவங்கவுங்க தனித்தனியாக ஒரு ஸ்டாண்டர்ட் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வரப்போகுது. So standards and regulations, intellectual property rights, அதுக்கப்புறம் சஸ்டைனபிலிட்டி அண்ட் கிளைமேட் கிளாஸு, அப்புறம் சப்ளை செயின் கோஆப்ரேஷன், இப்படி மொத்தமாக எல்லா ஏரியாவையும் சேர்த்து ஒரு டீல். அது ஒரு ரீசன். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி 200 கோடி மக்கள் இம்பேக்ட் பண்ண போகிற டீல், 27 நாடு அங்கே, நம்ம இந்தியா ஒரு நாடு, 28 நாடுகள் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட்குள்ளே போகிறோம். இப்படி பல காரணங்கள்னால இது வந்து trade of mother of all டீல்ஸ்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லோரும் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான் சொல்லி சொல்கிறாங்க அமெரிக்காவுக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய ட்ரேட் டீல் வரும்னு யாருமே எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று ரெண்டு நான் சொல்லி ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு யூரோப்பியன் கவுன்சிலோடைய பிரசிடென்ட் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இந்தியன் பூர்வீகம் கொண்டவராக. அவர் சொல்கிறாரு, நான் என்ன தான் வந்து இதோட பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் என்னோட ரூட்ஸ், என்னோட அப்பா வந்து கோவாவை சார்ந்தவர், இன்னுமே நான் வந்து ஓசிஐ இப்போ பாஸ்போர்ட் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அந்த பாஸ்போர்ட் எடுத்து காமிக்கிறார். நான் வந்து ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. எல்லாருக்கும் பயங்கர கைதட்டுறாங்க. பொது வெளியே இருக்கவங்களுக்கு பயங்கர ஷாக். ஏன்னா இப்போ நம்ம வந்து நிறைய பேர் பார்க்குறோம், இந்தியன் ஆரிஜின் இருக்கவங்க இருப்பாங்க. பட் இருந்தாலும் ஓசிஐ சிட்டிசன்ஷிப் பாஸ்போர்ட் காமிக்கிறாரு. காமிச்சிட்டு இதை சொல்கிறதுனால அது ஒரு பயங்கர ஒரு வார்மான ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது. ஒன்று இவர் பண்ணது.
I'm the president of the European Council, but I'm also an overseas Indian citizen. Then, as you can imagine, for me, it has a special meaning. I'm very proud of my roots in Goa, where my father's family came from.
இன்னொரு வந்திருந்தாங்க இல்லையா, இன்னொரு கமிஷனோட தலைவர், அந்த பிரசிடென்ட், அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்தியா வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும், இந்தியா ஜெயிக்கிறது வந்து உலகத்துக்கே நன்மையை பயக்கும், இந்தியா ஜெயிச்சதுன்னா உலகம் சந்தோஷமாக இருக்கும், இந்தியா ஜெயிச்சதுன்னா உலகம் சேஃபாக இருக்கும், இந்தியா ஜெயிச்சதுன்னா உலகம் ப்ராஸ்பரஸாக இருக்குங்கிறாங்க. இது வந்து பக்காவாக ஒரு சங்கத்து சுயம்சேவக் பேசுகிற ஒரு டைலாக்னு வச்சுக்கோங்களேன். இது யாராவது இந்த ஆடியோ மட்டும் கேட்டல, டெக்ஸ்ட்டை மட்டும் படித்தாங்கன்னு சொன்னால் யாரோ ஒரு சங்கி தான் இந்த டைலாக் சொல்லியிருக்காருன்னு நினைப்பாங்க. இந்தியா தான் விஸ்வகுருலாம் சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு பார்த்தா யூரோப்பியன் கமிஷனோட பிரசிடென்ட் சொல்கிறாங்க.
When India succeeds, the world is more stable, more prosperous, and more secure. And we all benefit. We did it.
We did it.
We delivered the mother of all deals. We are creating a market of 2 billion people, and this is the tale of two giants.
So இப்படி தான் வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக இது ஆரம்பிக்குது. சரி, என்னெல்லாம் அதில் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். சரி, ஃபஸ்ட் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறேன்னு சொன்னால், 2007 நெகோஷியேஷன் ஆரம்பிச்சதுல அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள். அதாவது இந்த டீலில் வந்து டீல் பிரேக்கர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த விஷயத்தில் வந்து ரெண்டு பேரும் ஒத்து போகவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பல காரணங்கள்லாம் இருந்திருக்கு. கோவிட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே ஃபாஸ்டன் பண்ணிட்டாங்க. ஏன்னா கோவிடுக்கு அப்புறம் தெரிஞ்சிருச்சு உலகம் வந்து பயங்கர இன்ஸ்டேபிளாக இருக்குது, சைனாவை நம்ப முடியாது. ஏன்னா சைனா வைரஸ், கொரோனா வைரஸ், அமெரிக்காவும் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகி இப்போ ட்ரம்ப் வந்தது இன்னொரு பயங்கர புஷ்னு வச்சுக்கோங்களேன். அவரும் யூரோப்பை பயங்கரமாக வந்து ஆலி க்ளோஸ்லாம் பார்க்குறது இல்லை. அப்போது இன்னும் பயங்கரமாக புஷ் ஆகி இப்படி நடந்துச்சு. சரி, என்ன பிரச்சனைனால இவ்வளோ நாள் வந்து அது தடைப்பட்டுட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? 4 விஷயங்கள்னால தடைப்பட்டுட்டு இருந்துச்சுங்கிறாங்க. ஒன்று வந்து அக்ரிகல்ச்சர். ஸோ அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுக்கல் வாங்கல் பற்றி ஒன்று. இன்னொன்று ஆல்கஹால். அங்கே இருக்கிற நாடுகள் பர்டிகுலர்லி இட்டலி, ஃப்ரான்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஆல்கஹால், அதுவும் ப்ரீமியம் ஆல்கஹாலில் பயங்கரமான ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய மேஜர் ப்ரொடியூசர்ஸ். அதில் ஒரு கன்சென்சஸ் வரலைங்கிறாங்க. மூணாவது டேட்டா ப்ரொடெக்ஷனுங்கிறாங்க. இன்னொன்று ஐபிஆர், இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ். இந்த 4 தான் வந்து ஒரு மேஜர் ஹிண்ட்ரன்ஸாக இருந்துச்சு. அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கிளியர் பண்ணிட்டாங்க. அது எப்படி ஒரு சமரசத்துக்கு வந்தாங்கங்கிறது நான் சொல்கிறேன். இதில் மிகப்பெரிய இம்பேக்ட் எதில் இருக்குது போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா ஏர்கிராஃப்ட்ஸு, அதுக்கப்புறமா அதோட ஸ்பேர் பார்ட்ஸு, அதுக்கப்புறமா அதோடைய இன்ஜின்ஸு, மெயின்டெனன்ஸு, டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர், இது எல்லாத்துக்குமே டேரிஃபை பயங்கரமாக குறைச்சிருக்காங்கிறாங்க. எந்த அளவுக்கு குறைச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா முன்னாடி வந்து 100% இருந்ததை வந்து இப்போது கிட்டத்தட்ட ஃப்ரீ ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்போது இதனால் பெரிய ஒரு முக்கிய மாற்றம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் நம்மளுக்கு தெரியும் உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய இந்த ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சர்ஸ் ரெண்டு பேர், ஒன்று வந்து போயிங், இன்னொன்று வந்து ஏர்பஸ். போயிங் வந்து அமெரிக்கா. ஈக்குவலாக ரெண்டு பேர்ட்டையுமே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், ஏர்பஸ் வந்து யூரோப்பியன் நாட்டோடைய ஒரு ப்ரொடக்ஷன். அப்போது இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், இதுக்கு டேரிஃப் எடுத்து விட்டதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்ககிட்ட நம்ம சார்ந்து போக போகிறோம். இது ஒரு மேஜர் ஷிஃப்ட்டாக இருக்க போகுது. அப்புறம் எவ்வளோ வேணால் வந்து இப்போ டேரிஃப் குறைஞ்சதுனால, காஸ்ட் குறைஞ்சதுனால நிறைய பேர் இப்போ நம்ம பார்த்தோம் ஏற்கனவே 4 புது ஏர்கிராஃப்ட்ஸுக்கு வந்து கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த 4 ஏர்கிராஃப்ட்டும் புதுசாக வருது. இவங்களுக்குமே டிமாண்ட் ரொம்ப இருக்குது, ஆனால் சப்ளை கம்மியாக இருக்குது. அப்போ இவங்களுக்கு காசும் கம்மியாக, இந்த டேரிஃப் பிரச்சனைலாம் இருந்ததுனால இப்போ அதெல்லாம் எடுத்து விட்டதுனால நம்மளுடைய ஓவரால் ஏர் ட்ராவல் இண்டஸ்ட்ரி வந்து செழிக்க போகுது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது ஒரு மேஜர் டெவலப்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்கேப்டு இந்தியன் மூவ்மெண்ட் மொபிலிட்டி அப்படிங்கிறாங்க. அதாவது என்னென்னு சொன்னால், இப்போ நம்மளுக்கு தெரியும் அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நம்மளுக்கு சண்டை வர்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, வீசாவில் வந்து நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த H1B visa, அப்புறம் ரெனியூ பண்ண மாட்டேன், இவ்வளோ காசு கொடுத்தா ரெனியூ பண்ணி அமெரிக்காவில் பயங்கரம் பண்ணிட்டாங்க. நம்ம கவர்மெண்ட்லேருந்தே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி மக்கள்லாம் பாவம் குடும்பத்தை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு கவர்மெண்ட் அஃபீஷியலாக முறையிடுற அளவுக்கு மோசமான நிலையிலே தான் இருக்கிறோம். அப்போது இந்த சூழ்நிலையில் இருக்கும்போது இப்போ இந்த ட்ரேட் டீல் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வேணால் யூரோப்புக்கு வரட்டும், எவ்வளோ பேர் வேணால் வேலைக்கு வந்து வரட்டும், எந்த ஒரு கேப்பே நாங்கள் வைக்க போகிறதில்ல, இவ்வளோ பேர் தான் அப்படின்னு நாங்கள் லிமிட்டே வைக்க போகிறதில்ல. அன்கேப்டு ட்ராவல் சொல்கிறாங்க, வேலைக்கும் சரி படிப்புக்கும் சரி. இது வந்து அங்கே இருக்கிற கம்பெனிஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய பூஸ்ட். ஏன்னா ஹை டேலண்ட் அவங்களும் என்ன பண்ணிக்க முடியும்னு எடுத்துக்க முடியும். அது ஒரு பக்கம். நம்மளும் வந்து இங்கேருந்து எல்லாருக்குமே அமெரிக்கா மட்டும் நம்பி இல்லாமல் யூரோப்லேயும் மிகப்பெரிய லெவலில் போகலாம். இது வந்து டேலண்ட் ட்ரெயின், பிரெயின் ட்ரெயின்னு சொல்லி சொல்கிற அந்த ஒரு பிரச்சனை சொல்லுவோம் இல்லையா, இங்கே இருக்கிற டாப் பிரெயின்ஸ்லாம் அங்கே போயிட்டாங்க என்ன பண்ணுறது அப்படின்றது கவலை இருக்குது இல்லையா. இது ரீசெண்டாக ஒரு காலேஜ் உடைய ஒரு இன்ட்ராக்ஷனில் ஜெய்சங்கர் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி பிரெயின் ட்ரெயின் பிரச்சனை இருக்குதே, இப்போ அமெரிக்கா வந்து விசா பிரச்சனை பண்ணும்போது நம்மளால் வந்து அதை தடுத்துற முடிஞ்சிருந்தா நல்லது தானே, அப்போ எல்லா டாப் டேலண்ட்ஸும் இந்தியாவிலேருந்து நல்லது தானேன்னு சொல்லி ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ ஜெய்சங்கர் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் தப்பாக பார்க்குறீங்க, என்னோடய பார்வை அப்படி கிடையாது. என்னோடய பார்வை எப்படின்னு சொன்னால், நம்ம வந்து நம்ம நாட்டோட சக்தியை பயன்படுத்துகிறோம், நம்ம நாட்டோட பொருட்களாக இருக்கட்டும் திறமையாக இருக்கட்டும். அப்போது நம்ம நாட்டில் இருக்க மக்களில் இருக்க டேலண்ட்டுமே இந்தியாவோட ஒரு பெரிய சக்தி. அந்த சக்தி நம்ம என்ன பண்ணுறோம்னா லெவரேஜ் பண்ணுறோம். அப்போ இங்கே நம்ம வந்து நம்மளோட மக்கள் அங்கே போய் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னால் நல்ல விஷயம் தான், தப்பு கிடையாது, நம்மளுடைய ஒரு ரிசோர்ஸ் தான் அப்படிங்கிறாரு. இதுக்கு இன்னொரு ஆங்கிள் நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால், இப்போ ஜியூஸ் இருக்காங்களே, இஸ்ரேலோட ஜியூஸ் வந்து நிறைய பேர் அமெரிக்காவில் இருந்து அவ்வளோ பெரிய கம்யூனிட்டியாக பில்ட் ஆகி இப்போ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்க மிகப்பெரிய ரிலேஷன்ஷிப்புக்கு one of the main reason வந்து ஜியூஸோட பயங்கர பார். அப்படி நாளைக்கு நான் யோசிச்சு பார்த்தா இப்போயே நம்ம பார்க்குறோம், இப்போ இந்த EU டீல்லையே வந்து அவர் சொன்னார் இல்லையா, நான் வந்து இந்தியன் சிட்டிசன் சொல்லி சொல்கிறார் இல்லையா, அது மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருந்திருக்கு. யூகேவோட முன்னாள் பிரைம் மினிஸ்டர் வந்து இந்தியன் ஒரிஜினு, கூகுளோட CEO, இப்படி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா. அப்போ இவங்களோட கற்பனை என்னன்னு சொன்னால், நாளடைவில் இப்படி வந்து பெரிய பெரிய பொசிஷன்ஸில் நம்ம நாட்டோட ரூட்ஸோடு இருக்கும்போது அது பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதுக்கு நம்மளும் வேலை பார்க்கணும். நம்மளும் வந்து நம்ம நாட்டோட ஆரிஜினில் இருக்கக்கூடிய மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கிறது, அதெல்லாம் சரி பண்ணணும், அதெல்லாம் பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் லாங் டேர்மில். அதனால அது ஒரு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் இந்த இதன் மூலமாக அவங்களுக்கும் பெனிஃபிட், நம்மளுக்கும் பெனிஃபிட். மூணாவது சேஞ்ச் வந்து வெஹிக்கிள்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம்னு சொன்னால் யூகே கூட ஒரு ட்ரேட் டீல் போட்டிருந்தோம். அப்போ வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா ஒரு லிமிட் வச்சிருப்போம் எப்போவுமே வெஹிக்கிள்க்கெலாம், ஏன்னா நம்ம நாட்டுடைய மேனுஃபேக்சரர்ஸ் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ யூகே கூட போட்ட டீலில் வந்து 37,000 வெஹிக்கிள் வருஷத்துக்கு நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட் கொடுத்துருந்தாங்க. அப்போது இவங்க European Union கூட எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் 2.5 லட்சம் கொடுத்துருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 9, 8, 9 மடங்கு அதிகமான வெஹிக்கிள்ஸ் யூரோப்பில் இனிமேல் இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு சின்ன ஒரு டிஸ்க்ளைமர். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு பீரியட் ஆஃப் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்றைக்கி நாளை காலையிலேயே அப்படிலாம் கிடையாது. ஒரு 10 இயர்ஸ் பிளான் வச்சுக்காங்க. 10 இயர்ஸ் டவுன் the line இந்த ரேட்டை குறைக்கிறதா இருக்கட்டும், 10-10% குறைச்சிட்டே போகிறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து கேப்பை வந்து கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுறதா இதெல்லாம் அப்படி ஒரு பீரியட் ஆஃப் டைம் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த 2,50,000 சொன்னீங்க, இதில் வந்து அதுக்குள்ளே ஒரு செக்ரிகேஷன் வச்சிருக்காங்க. 1,60,000 வெஹிக்கிள் வந்து பெட்ரோல் டீசல் கார்ஸ் இம்போர்ட் பண்ணிக்கலாம், 90,000 வெஹிக்கிள் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு பீரியட் ஆஃப் டைம் அவங்க வந்து அந்த ஸ்லாபை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா இவி வெஹிக்கிள் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இது ஒன்று. இதுலேயுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இதெல்லாம் கொஞ்சம் டாப் எண்ட் வெஹிக்கிள்ஸ் இருக்கும், கொஞ்சம் பணக்கார வெஹிக்கிள்ஸ் இருக்கும், அதனால் இந்தியன் இண்டஸ்ட்ரியில் இந்தியன் மக்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒன்று. இன்னொன்று ஆல்கஹால், அப்புறம் சாக்லேட்ஸ், இந்த மாதிரி ப்ரீமியம் ஃபுட் கேட்டகரியும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, திரும்பி இதோட வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரீமியமான ப்ராடக்ட்ஸ் தான், காஸ்ட்லியான ஃபுட்டு தான் வந்து இருக்குது. இன்னொரு மெயின் ரீசன் இது எதனாலன்னு சொன்னால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, இங்கே டூரிசம் இண்டஸ்ட்ரி வந்து நம்ம பில்டு பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்போ யூரோப்லேருந்து வெஸ்டர்ன் ஆளுங்கள்லாம் வந்து இந்தியாவுக்கு டூர் வரும்போது நம்மளுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் உள்ளே வரும், இங்கே இருக்கிற மக்களுக்கும் வந்து பொருளாதாரம் வளரும். அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரியான அவங்களுடைய ஃபுட்டு, அவங்களுடைய ஒரு ஹை எண்ட் ஆல்கஹால்லாம் இருக்கும்போது இன்னும் டூரிசம் பெட்டராக வளருங்கிறாங்க. அது ஒரு பார்வை. டாரிஃபே ஜீரோ பண்ணிட்டாங்க அது பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இது எல்லாத்துலேயுமே ஒரு கேப்பும் இருக்கும். அதாவது ஆல்கஹால்னு சொன்னால் எவ்வளோ வேணாலாம் கிடையாது, அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, இவ்வளோ தான் வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. சீஸ் இருக்குது, சீஸுமே வந்து அதே போல் அதுக்கு ஒரு லிமிட் வச்சு அதுக்கு ஒரு சில சேஃப்டி ரெகுலேஷன்ஸ்லாம் கொண்டு வந்து அதெல்லாம் தான் பார்த்துட்டு தான் அலோவ் பண்ணுறாங்க. இன்னொரு ரெண்டு முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, machineries, production high end technological மிஷினரிஸாக இருக்கட்டும், இல்லாட்டி சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், இதெல்லாமே முன்னாடி 40% 25% டேக்ஸ் இருந்து அதெல்லாம் ஜீரோ பண்ணிட்டாங்க. ஸோ that கொஞ்சம் அட்வான்ஸ்டு மிஷினரிஸ்லாம் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணிக்க முடியும் கம்மி காஸ்ட்டில். அப்போ அதோடைய விலையெல்லாம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. இது வந்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இந்த ட்ரேட் டீல் வர்றதில். சரி, நம்ம என்ன எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அதில் என்ன வித்தியாசம் வருது, இதெல்லாம் நம்ம உள்ளார பார்த்ததெல்லாம் இம்போர்ட் பண்ணதில் அவங்களுக்கு நம்ம டேக்ஸ் கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வரப்போகுது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெக்ஸ்டைல் அண்ட் கார்மெண்ட்ஸ் இது மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு 12% டேக்ஸ் வச்சிருக்காங்க, இப்போ அதை ஜீரோ பண்ணிட்டாங்க. இது மெயினாக இப்போ நம்ம ஊரில் இருக்கிற டெக்ஸ்டைல் அண்ட் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய புஷ், இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு 10-15% அட்லீஸ்ட் ஜாஸ்தியாக எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஏன்னா அமெரிக்காலையும் பெரிய பிரச்சனை இருக்குது, அது ஒன்று. இன்னொன்று, இந்த பங்களாதேஷ், வியட்நாம் அவங்களுக்குலாம் இன்னும் அவங்க டேக்ஸ் வச்சுட்டு இந்தியாவுக்கு வந்து ஜீரோ பண்ணும்போது அங்கே இருக்கிறவங்கலாம் பங்களாதேஷ்லேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக வியட்நாம்லேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. இது ஒரு புஷ்.
மேஜர் எக்ஸ்போர்ட் நம்மள்ட்ட என்னவா இருக்க போதுன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்க போகுது. ஒன்று வந்து ட்ரக்ஸ் சொல்கிறாங்க, ஜெனரிக் ட்ரக்ஸ். அந்த ஜெனரிக் ட்ரக்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணப்பட போகுது. அதுலேயும் ப்ரொடக்ஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதெல்லாம் ப்ரொடக்ஷன் நம்ம தான் பண்ணுவோம், பாதுகாப்பெல்லாம் இங்கே தான் இருக்கும், ஆனால் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து நம்ம நிறையா பண்ண போகிறோம். அங்கே அவங்க வந்து அதுக்கு டேரிஃப் எடுத்துகிட்ருக்குறாங்க. இன்னொரு மேஜர் எக்ஸ்போர்ட்ஸ் என்ன இருக்க போதுன்னா ஐடி சர்வீசஸ் எக்ஸ்போர்ட்ஸ். ஐடி சர்வீசஸாக இருக்கட்டும், கன்சல்டன்சிஸாக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், இதெல்லாம் பயங்கரமாக பெரிய லெவலில் அவங்க வந்து டேரிஃப் ஜீரோ பண்ணதுனால இங்கேருந்து அதிகபட்சமாக இனிமேல் அவங்க வந்து நம்மளுடைய டேலண்ட்ஸை இங்கேருந்தே அவுட் சோர்ஸ் பண்ணுற மாதிரியான வேலைகள் நிறையா வரும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம பார்க்குறோம் ஏஐனாலையும் ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது, அமெரிக்காவோடனாலையும் நம்மளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு, இதெல்லாம் இருக்கும்போது இந்த ட்ரேட் டீல் அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இப்போ எவ்வளோ தான் வந்து இதனால் இவ்வளோ பெரிய mother of all deals சொல்கிறது எவ்வளோ தான் பெருசாக போகுதுன்னு கேட்டிங்கன்னா 2 டைம்ஸ் பெருசாகுன்றாங்க. எவ்வளோ நாளில்? 7 வருஷத்தில், ஒரு 6 வருஷத்தில் 2032 வரும்போது இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்க ட்ரேடு வந்து அப்படியே டபுள் மடங்கு ஆகிடும், அந்தளவுக்கு பெருசாகிடும் அப்படிங்கிறாங்க. சரி, இதெல்லாம் வந்து நம்ம ப்ளஸ் எல்லாம் சொல்லிட்டோம். ஒரு சின்ன நெகட்டிவ்ங்கிற சென்ஸ் நம்ம ரொம்ப டூ எக்ஸைட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு பாயிண்ட்டு. அப்போ ஃபஸ்ட் என்ன தோணும்னு சொன்னால், நம்ம அமெரிக்கா வந்து நம்ம இது பண்ணிட்டோமா, மிட்டிகேட் பண்ணிட்டோமா, அமெரிக்கானால உள்ள பிரச்சனையை மிட்டிகேட் பண்ணிட்டோமான்னு கேட்டோம்னு சொன்னால் பண்ணியிருக்கோம். ஆனால் எவ்வளோ பண்ணியிருக்கோம் நம்மளுக்கு தெரியணும். எவ்வளோ பண்ணியிருக்கோம்னு தெரியணும்னு சொன்னால் நம்ம வந்து அமெரிக்கா கூட இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 3-4 ட்ரேட் டீல் சைன் பண்ணிட்டோம். யூகே கூட சைன் பண்ணிட்டோம், நியூசிலாந்து கூட சைன் பண்ணிட்டோம், இப்போ European Union கூட மிகப்பெரிய ட்ரேட் டீல் சைன் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பண்ணால் கூட இன்னுமே நம்ம வந்து அமெரிக்கா கூட இருக்கிற அந்த ட்ரேடை வந்து நம்ம டச் பண்ணாத அளவுக்கு தான் நம்ம அமெரிக்கா கூட அவ்வளோ ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அதை வால்யூமை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து யூரோப்பு கிட்ட பண்ணிகிட்டு இருக்க ட்ரேடு வந்து 120 பில்லியன் யூரோஸ். அப்போது இது வந்து ட்ரேடு பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுக்கு வந்து ட்ரேடு பண்ணுறதை தாண்டி நம்மளுக்கு சர்ப்ளஸ் டெபிசிட்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நம்ம எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், நம்ம எவ்வளோ இம்போர்ட் பண்ணுறோம், இது ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ். நம்ம அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா அது பேர் ட்ரேட் சர்ப்ளஸ், நம்ம அதிகமாக இம்போர்ட் பண்ணோம்னு சொன்னால் அது பேர் ட்ரேட் டெபிசிட். இப்போ அமெரிக்கா கிட்ட நம்மளுக்கு ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்குது, நம்ம அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், கம்மியாக இம்போர்ட் பண்ணுறோம். அப்போ எவ்வளோ அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 பில்லியன் டாலர்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அதிகமாக. Trade surplus is 45 billion dollars. இந்த European Union இந்த மொத்த 27 நாடுகளோடையும் சேர்த்து இந்த மொத்த European Union நம்ம கூட இருக்கிற ட்ரேடு சர்ப்ளஸ் வந்து 25 பில்லியன் டாலர்ஸ். அப்போ அமெரிக்காவில் பாதி தான் நம்ம இந்த மொத்த European Union கிட்ட ட்ரேடு சர்ப்ளஸ் வச்சிருக்கிறோம். அப்போ இதான் வந்து நிஜ நிலவரம். அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறது இல்லைன்னா மொத்தமாக இந்த ட்ரேட் டீல் மட்டும் வச்சுட்டு முதல்ல ஆஃப் ட்ரேட் டீல்ஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம அமெரிக்கா கூட ட்ரேட் டீலே பண்ண போகிறது இல்லையான்னு கேட்டால் அப்பெல்லாம் கிடையாது, அதுவும் பண்ண தான் போகிறோம். ஒருவேளை நம்மளுக்கு வந்து அதுவும் சூப்பராக நடந்துருச்சுன்னு சொன்னால் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக போகுது, பெரிய ஜாக் பாட்னே சொல்லலாம். அதாவது நம்ம எப்படி உக்ரைன் ரஷ்யா வார் நடக்கும்போது நம்மளுக்கு ரஷ்யா கிட்டேருந்து ஏகப்பட்ட எனர்ஜி நம்மளுக்கு கிடைச்சது ஒரு பெரிய ஒரு ஜாக் பாட்டாக இருந்ததோ, அது மாதிரி இப்போது அமெரிக்காவில் உள்ள ட்ரம்ப் பண்ணுற வேலைகள்னால, சைனா கூட அவருக்கு இருக்கிற போட்டினால, சைனாவோட பிஹேவியர்ஸ்னால, இந்த மாதிரி இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டாகவும் அமையலாம், பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, என்ன தெரியுதுன்னு சொன்னால் மோடிஜி என்ன நடந்தாலும் சரி எப்படியாவது நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு பெஸ்ட்டு டீல் வாங்கணுங்கிறதுல ஒரு பயங்கர வேலை பார்த்துட்டு இருக்காருங்கிறது பச்சையாக தெரியுது. பணிஞ்சு போகாமல் நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து கம்மி பண்ணிக்காமல் சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. So we are all very happy that Modiji is leading our country in this crisis time. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பயங்கர கட்த்ரோட்டான உலகமாக இருக்குது. கொஞ்சம் சருகுனா கூட மேலே போட்டு தூக்கி சாப்பிட்ற மாதிரியாக தான் வந்து டைட்டாக ஜியோ பாலிட்டிக் நகர்ந்துட்டுருக்கு. எப்பவும் இல்லாத அளவுக்கு ஒரு மல்டி போலாரான ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்கு. யூரோப்புக்கு அமெரிக்காவுக்கும் சண்டை நடக்குது, அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் சண்டை, எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்கு. அப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் மோடிஜி மாதிரியான ஒரு 27 வருஷம் ஹெட் ஆஃப் the கவர்மெண்ட்டாக இருந்த ஒருத்தர் வந்து டீல் பண்ணுறதுனால அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய லெவலில் நம்மளுக்கு வந்து பிரயோஜனப்பட்டுருக்கு. இது பொதுமக்களுக்கு நம்மளோட benefits, மோடிஜி பண்ணுற விஷயங்கள், நம்ம எவ்வளோ சூப்பராக வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்கோம், ஜியோ பொலிட்டிக்ஸ்லாம் மக்களுக்கு போய் சேரணும். ஸோ உங்களுக்கு இதில் பிடிச்சிருந்துச்சு, நம்ம இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னா நினச்சிங்கன்னு சொன்னால் இது நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. நம்ம சேனலில் வந்து எக்ஸ்க்ளூசிவான ஜியோ பொலிட்டிக்ஸ் மட்டும் பேசிகிட்டு இருக்க போகிறோம் இந்தியாவோட பார்வையில். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். எப்பயும் போல் உங்களோட கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் பேசுறது ஏதாவது தப்பு இருக்குதா, இல்லை ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குதா, வேறு ஏதாவது டாபிக் பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறீங்களா, அந்த மாதிரி உங்களோட கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நான் வந்து எல்லா கமெண்ட்ஸும் பார்த்து நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் ஒரு பாசிட்டிவ் ஜியோ பாலிட்டிக்ஸ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.